Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் முன்புறமாக உள்ள வைத்தியசாலை வீதியில் மரங்கள் நாட்டப்பட்டுள்ளன. குறித்த மரநடுகை திட்டமானது நேற்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலை, யாழ் மாநகர சபை மற்றும் கிரீன் லேயர் சுற்றுச்சூழல் அமைப்பு ஒன்றாக இணைந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியானது பொதுமக்களின் அதிகரித்த பாவனையில் உள்ள சனநெரிசலான பகுதியாகும். தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீதியினூடாக நடந்தும் ஏனையவர்கள் வாகன வசதியினூடாக பயணிக்கின்றார்கள். ஆகவே இப்பகுதியானது கடுமையான வெயில், வெப்பம் மற்றும் புறக்காரணிகளால் அவர்களுக்கு மிகவும் சிரமம் ஏற்படுத்தும் பகுதியாக காணப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த அமைப்பினர் வீதியின் நடுப்பகுதியில் பொருத்தமான குழிகளை வெட்டி தேவையான உரம் கலந்த மண்ணை இட்டு பாதுகாப்பாக வளரக்கூடிய வகையில் உயர்ந்து வளரக்கூடிய நிழல் மரங்கள் நட்டு வைத்துள்ளனர். திரிகோணமலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சானது சிவன் கோயிலடிக்கு முன்னால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனின் தலைமையில் நேற்றைய தினம் மாலை கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மூதூர் காவல்துறையினரால் சம்பூரில் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்ட போது நால்வர் கைது செய்யப்பட்டனர். நேற்றைய தினம் இது தொடர்பில் தடையை அகற்றக் கோரி சமர்ப்பணத்தை முன்வைத்து சிரேஷ்ட சட்டத்தரணி க சுகாஷ் நீதிமன்றத்தில் வாதிட்டார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றினால் தடை உத்தரவு அகற்றப்பட்டதை அடுத்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்கி வைத்தனர். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவு தாங்கிய ஊர்தியானது நேற்றைய தினம் வவுனியாவிற்கு வருகை தந்த நிலையில் மக்கள் திரண்டு கண்ணீர் மல்க மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பமாகிய முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் சாட்சியங்களை தாங்கிய ஊர்தியானது வடக்கு மாகாணத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணித்து நாளைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவு திடலை சென்றடைய உள்ளது. இந்நிலையில் வவுனியாவிற்கு வருகை தந்த ஊர்திக்கு தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் தீபம் ஏற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம் சுயநிர்ணயம் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் எனும் வாசகங்களை தாங்கியவாறும் போரின் வடுக்களை சுமந்த படங்களை தாங்கியவாறும் குறித்த ஊர்தி பவனி வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.